அதாவது தொடர்ந்து ரெண்டு நாள் இந்த பௌர்ணமி இருக்கும். இது எப்பவாவது நடக்கிற அதிசயம். அப்படி பார்த்தா அந்த தட்சணை இன்னைக்கு கொன்னு இருக்கு. நாளைக்கு இரவு உன்னையும் கொல்ல வாய்ப்பு இருக்கு.
ஐயோ, அவளை பாருங்களேன். ஏய் வீணா, என்னாச்சு?
நீலாம்பரி,
நீலா,
ஐயோ, அதை புடிங்க, புடிங்க அவள.
நீலாம்பரி, நீலாம்பரி,
சீக்கிரம் போய் தண்ணி எடுத்துட்டு போ.
நீலா, சீக்கிரம் போங்க.
நீலாம்பரி,
நீலா,
நீலா,
என்னமாச்சு?
நீலா, நீலா,
நீலா இங்க பாரு,
நீலாம்பரி,
நீலா, சீக்கிரம். நீலா,
பாத்து.
நீலா,
அடியே நீலாம்பரி, இந்த கால ராத்திரிகாவோட ஆட்டம் எப்படிப்பட்டதுன்னு உனக்கு இப்ப புரியுதா? இதுக்கு பின்னாடி நான் தான் இருக்கேன்னு உனக்கு தெரியாதுல? ஆனா போக போக உனக்கு தெரிய வரும். இனிமே என்ன, நாளைக்கே ஆட்டம் இன்னும் அதிரி புதிரியா இருக்க போகுது. நாளைக்கான ஆட்டத்தை வேற மாதிரி ஆடினா ஆட்டம் இன்னும் நல்லா இருக்கும். ஆட்டத்துல துர்காவையும் சேர்த்துக்கலாமா?
நீலா,
நீலாம்பரி, இப்ப
என்னாச்சு நீலா?
இப்ப நீ ஓகே தானே?
பரவாயில்லையா?
ம், இப்ப பரவாயில்ல.
ஆ,
அத்தை, சாமி இன்னும் லைன்ல தான் இருக்காரு.
பேசுடி.
ஆ, ஹலோ சாமி.
இப்போ நீலாம்பரி அம்மா எப்படி இருக்காங்க?
மயக்கம் தெரிஞ்சிருச்சு சாமி, இப்ப கொஞ்சம் பரவாயில்ல.
ம்,
ம் சாமி, தட்சன் சாமி கிட்ட இங்க நடந்ததுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டேன்.
இந்தா பேசு.
அவரால பதில் சொல்லவே முடியல. ஆனா உயிர் போறதுக்கு முன்னாடி மண் தரையில ஒரு வார்த்தை எழுதி காட்டினாரு. அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு தெரியல. நீங்க அதை பார்த்தா அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை உங்களால சொல்ல முடியுமா?
கண்டிப்பா சொல்ல முடியுமா? அத உடனே எனக்கு அனுப்புங்க.
ஆ, இப்பவே அனுப்புறேன் சாமி. ம்.
ஆ, குடு.
இந்தா பேசு.
சாமி, உங்களுக்கு போட்டோ அனுப்பிட்டேன்.
சரிம்மா. அப்புறமா உங்க பேருக்கு ஆயிலையும் என் பிரசன்ன வழியா நான் பார்க்கணும். அதுக்கு உன் பேரும் ராசியும் சொல்லுமா. இப்போ உன்னை கூப்பிடுற பேர் இல்ல, உனக்கு முறையா வச்ச பேர் இருக்கும்ல, அந்த பேரை சொல்லணும்.
அம்மா வச்ச பேரு காந்தாரி, ஆனா எல்லாரும் கூப்பிடுற பேரு நீலாம்பரி.
உங்க ராசி நட்சத்திரத்தை சொல்லுங்க. சரிம்மா, உங்க பேருக்கு ஆயிலையும் மரணத்தையும் நான் எல்லாமே பார்த்து வைக்கிறேன்.
ஓ சாமி, எனக்கான டைம் நாளைக்கு வரைக்கும் தானே சந்தேகமா சொல்லிருக்கீங்க. இருந்தாலும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதனால நாங்க இப்போவே உங்களை பார்க்க வரலாமா?
வாங்கம்மா, வாங்க, உடனே கிளம்பி வாங்க.
சரிங்க சாமி, வரோம். இந்தா அத்தை, நீங்க அவுட்டோர்ஸ் போயிட்டு காஸ்டியூம் மாத்திருங்க.
குடு. ம்
நேரா நம்ம நம்பூதிரியை பார்க்க போயிடலாம்.
ஓகே சரி,
சீக்கிரமா வண்டியில ஏறுங்க.
ம் வாங்க.
வாங்க போலாம்.
ஏய் ஏய், என்ன இது?
இந்த கனகா ஏன் தான் இப்படி பண்றாளோ? எனக்கு நல்லது செய்யறான்னு நினைச்சா இப்படி நமக்கே போட்டியா வந்து நிக்கிறான். அவளை நான் ரொம்பவே நம்பிட்டேன். உசுர காப்பாத்திருக்கா, அதனால அவ சொன்னதெல்லாம் நான் கேட்டேன், அவ சொன்னதை நம்புன. அதுக்காக நான் தான் துர்கான்னு வந்து நிப்பாளா? ஆனா நிச்சயமா அவ கெட்டவ கிடையாது, நல்லவதான். ஆனா நல்லவளா இருந்தா ஏன் இப்படி என்கிட்ட மல்லு கட்டி நிக்கணும்? ம், அவளை ஏதாவது பண்ணி இங்க இருந்து போக வச்சுட்டா போக வச்சிடலாம் தான். ஆனா எப்படி போக வைக்கிறதுன்னு தான் தெரியல. அதுக்கு ஒரு வழி இருக்கு. என்ன வழி?
அவளே போறேன்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணணும். அதை எப்படி அவளே சொல்ல வைக்கிறது? ம், அதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்றேன். என்னது? நீதான் பரமபத விளையாட்டுல கெட்டிக்காரியாச்சே. ஆமா, தாயத்தை போட்டதுல இருந்து பாம்பு கடி வாங்காம மேல போய் நிக்கிற வரைக்கும் நான் கேட்டது விழற மாதிரியே பகடைய உருட்டுறதுல என்ன அடிச்சுக்க ஆளே கிடையாது. அப்படின்னா அத வச்சே அவளை நீ போக வச்சிடலாம். அதை எப்படி எப்படி அவளை போக வைக்க முடியும்? அச்சச்சோ, இவ்வளவு நேரம் எனக்காக நானே பேசிக்கிட்டு தான் நினைச்சோம், பின்னாடியா பேசிக்கிட்டு இருந்தோம். அச்சச்சோ, இவ்வளவு நேரம் எனக்கு நானே பேசிட்டு இருந்ததா நினைச்சா இவ கூடயா பேசிக்கிட்டு இருந்தோம். இவள வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு இவகிட்டயே கேட்டிருக்கோமே. என்ன, என்னை எப்படி வெளியில அனுப்புறது அதானே யோசிச்சுட்டு இருக்க? நீதான் கனகான்னு ஒத்துக்கிட்டா இங்க இருந்து நீ போன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். துர்கான்னு சொல்றதுதான் எனக்கு பிரச்சனையே. நான் வளர்த்த கௌரியும் என் புருஷனுமே என்ன துர்கான்னு நம்ப மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்கள நீ குழப்பி வச்சிருக்க. ஆனா நான் என்ன துர்கான்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அது எப்படி உனக்கு சொல்லி புரிய வைப்பான்னு தான் தெரியல. அதுக்குதான் நான் இந்த வீட்டை விட்டு போக நானே உனக்கு ஒரு ஐடியா கொடுக்கறேன். ஏதோ பரமபதம் விளையாடணும்னு சொன்னியே, அதுவா? ம், ஆமா. அந்த விளையாட்டுல நீ பெரிய கில்லி தானே? ஆமா, கில்லி தான். அந்த பரமபத விளையாட்டுல நான் சொல்ற ஆள நீ ஜெயிச்சிரு. அப்பவே நான் இங்க இருந்து போயிடுறேன். நிஜமாதான் சொல்றியா? ம், நிஜமாதான் சொல்றேன். நீ வீட்டை விட்டு போகணும்னு கூட இல்ல. நான் தான் துர்கா, நீ தான் கனகான்னு சொன்னா மட்டும் போதும். அதுக்கு என்ன, எல்லாரையும் வர வச்சு நான் தான் கனகா, நீ துர்கான்னு சொல்லிடுற, போதுமா? ம், ஆட்டத்தை இப்பவே ஆரம்பிச்சிடலாமா? ஆ, ஆரம்பிச்சிடலாமே. சரி சொல்லு, நான் யார் கூட விளையாடி ஜெயிக்கணும்? அந்த காந்தாரி கூட தான். ம், காந்தாரியா? யார் இது? இல்ல, நீலாம்பரி. நீலாக்கா கூடயா? ஏன் உன்னால அவளை ஜெயிக்க முடியாதா? ஏன் முடியாது? ஆனா அவங்க ஏன் கூட விளையாடணுமே, அதான் யோசிக்கிறேன். அங்கதான் நீ உன் திறமைய காட்டணும். நீ தான் அவகிட்ட பேசி அவளை விளையாட வைக்கணும், அவளை வர வைக்கணும். அவளை நீ ஜெயிச்சாதான் நமக்கான போட்டியிலையும் நீ ஜெயிக்க முடியும்.
இப்போ நான் கனகான ஒத்துக்க வேண்டாமா? ஆ, ஒத்துக்கணும். அப்ப நீ அவளை வரவே. சரி, நான் இப்பவே நீலாக்காக்கு ஃபோன் பண்ணி என் கூட விளையாட வாங்கன்னு கூப்பிடுறேன். ஆனா இப்போ யாருமே வீட்ல இல்லையே, எங்க போனாங்கன்னு கூட தெரியல. ஏதோ ஒரு வேண்டுதலுக்காக ஒரு நம்பூதிரிய பார்க்க போயிருக்காங்க. அது எப்படி உனக்கு தெரியும்? தெரியும். நல்ல வேலை நீலாம்பரி அக்கா கூட விளையாட சொன்னா. இவ கூட விளையாடணும்னு சொல்லியிருந்தா கஷ்டம்தான். இவள யாரு ஜெயிக்க முடியும்? சரியான கேடி. ஆனா எதுக்காக நீலா அக்கா கூட விளையாட சொல்றா? எதுக்கா இருந்தா என்ன, அக்கா கூட விளையாடி நான் ஜெயிக்கணும். இவ வாயாலேயே கனகான்னு சொல்ல வைக்கணும். என்ன யோசனை? போன் பண்ணு. நான் போய் போன் எடுத்துட்டு வரேன். ம். இது வெறும் பரமபத ஆட்டம் இல்ல, உன்னை பழி தீக்க நினைக்கிற கூட்டத்தை அழிக்கிறதுக்கான சதுரங்க ஆட்டம். அதனாலதான் இந்த ஆட்டத்துல நான் உன்னை சேர்த்துக்கிட்டேன்.
சாமி, நான் அனுப்பின போட்டோவை பாத்தீங்களா?
சிக்னல் சரியா கிடைக்காம இருந்துச்சு, பஃபர் ஆயிட்டே இருந்தது. அப்புறம் திடீர்னு ஃபோன் வெடிச்சு மொத்தமா எரிஞ்சிருச்சு. நீங்க பயப்படாதீங்க, போன்ல ஏதோ ஃபால்ட்டுன்னு நினைக்கிறேன்.
அப்படியா? சரி, அந்த போட்டோ என் போன்ல இருக்கு, நான் காட்டுறேன், பார்த்து சொல்லுங்க. பாருங்க. சாமி,
ஐயோ சாமி, என்னாச்சு?
என்ன என்னாச்சு?
எல்லாரும் போங்க, எல்லாரும் இங்க இருந்து போயிடுங்க.
என்ன
நீங்க எதுவும் என்கிட்ட காட்டல, நான் எதையும் பார்க்கல. போங்கன்னு சொல்றேன்ல, போயிடுங்க. இந்த இடத்த விட்டு போயிடுங்க. உங்களை கெஞ்சி கேட்கிறேன், இந்த இடத்த விட்டு போயிருங்க. தயவு செஞ்சு போங்க, போங்க, போங்கன்னு சொல்றேன்ல.
சாமி, என்னாச்சு? ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க? நாங்கெல்லாம் உங்களை தான் நம்பி வந்திருக்கோம். இன்னைக்கு ஒரு ராத்திரி தான் இருக்கு. நாளைக்கு ராத்திரி வந்தா தட்சணை மாதிரி என்னையும் கொன்னுடும் சாமி.
சொன்னா கேட்க மாட்டீங்களா? நீங்க என்ன ஒரு விஷயத்தை காட்டியிருக்கீங்க தெரியுமா?
என்னாச்சு இவருக்கு? ஏன் இப்படி?
இப்பதான் என் செல்போன் ஏன் வெடிச்சதுன்னு எனக்கே புரியுது.
இந்த வார்த்தையில அப்படி என்னதான் இருக்கு சாமி?
பி இ தா ரி பித்தாரி.
ஐயோ சொல்லாத, அந்த பேரை சொல்லாத. சொன்ன ஆபத்து. அந்த பேரை சொன்னீங்க எல்லாருக்கும் ஆபத்து.
ஐயோ
சாமி, தாந்திரிகத்துல நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, நீங்களே இப்படி சொன்னா என்ன அர்த்தம்?
சொன்னா கேளுங்க, இங்க இருந்து போயிடுங்க, போயிடுங்க.
சாமி, என் உயிர் உங்க கையில தான் இருக்கு.
ஐயோ
உங்க கால்ல வேணாலும் விழறேன். என்ன அர்த்தம்னு கொஞ்சம் சொல்லுங்க சாமி.
கடவுளே, இந்த பொண்ணுக்காக என்ன பொறுத்துக்க. உனக்கு என்னம்மா தெரியணும்?
சாமி, முதல்ல இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு சொல்லுங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் சாமி, தயவு செஞ்சு சொல்லுங்க. என் உயிரே உங்க கையில தான் இருக்கு, அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க சாமி.
சொல்லுங்க சாமி, ப்ளீஸ், தயவு செஞ்சு சொல்லுங்க சாமி.
தயவு செஞ்சு சொல்லுங்க, நாங்க உங்களை தான் நம்பி வந்திருக்கோம்.
ஐயோ, ஆமா சாமி சொல்லுங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு சொல்லுங்க.
சொல்லுங்க ப்ளீஸ்.
இங்க வாங்க, இந்த தாயத்தை கட்டிக்கங்க. வாமா வாமா.
கட்டுங்க.
அம்மா தாயே பகவதி அம்மே, நான் சொல்றத எல்லாரும் கவனமா கேட்டுக்கங்க. நூறு வருஷத்துக்கு முன்னால இந்த தேசத்தையே பயமுறுத்தின ஒரு கொடூரமான ராட்சச பேய் இருந்துச்சு. அதோட பேரு தான் பித்தாரி. நீங்க நினைக்கிற மாதிரி அது சாதாரண பேய் இல்ல. எந்த ஒரு மாந்திரீகத்துக்கும் சாமிக்கும் கட்டுப்படாத சக்தி வாய்ந்த பேய். ஒரே நேரத்துல ஆயிரம் பேரோட ரத்தத்தை கடிச்சு குடிக்கிற சக்தி அவளுக்கு இருந்துச்சு.
ஐயோ,
அது சந்திர சூரிய கிரகணம் டைம்ல பிறந்தது. அவ கண்ணி கழியறதுக்கு முன்னாடி அதே மாதிரி ஒரு கிரகணம் வந்து அந்த நேரத்துல அல்பாயுஸ்லயே இறந்துட்டா. அந்த பித்தாரி கொடூரமான பேயா மாறிட்டா. கல்யாணம் ஆன இளவரசர்களையும் இளவரசிகளையும் கல்யாணம் ஆன அன்னைக்கே அவங்கள கடிச்சு ரத்தம் குடிச்சு சாகடிச்சிருவா. இத பொறுத்துக்க முடியாம இந்த தேசத்துல இருக்கிற எல்லா அரசர்களும் சேர்ந்து ஆப்கானிஸ்தான்ல இருந்து கீழே இருக்கிற இலங்கை வரைக்கும் நூத்தி எட்டு சக்தி பீடங்கள்ல இருந்து மண்ணு எடுத்துட்டு வந்து ஒரே இடத்துல யாகம் வளர்த்தாங்க. அப்ப ஒன்பது சாதுக்கள், ஒன்பது முனிவர்கள், வேத மந்திரங்கள்ல பேர் போன ஒன்பது குரு ஆச்சாரியார்கள், இவங்க எல்லாரையும் வச்சு பித்தாரிய கட்டுப்படுத்தி ருத்ரகோடுங்கிற காட்டுக்குள்ளார ஒரு பாலடைஞ்ச கிணத்துக்குள்ள அந்த பித்தாரிய தள்ளி அந்த கிணத்தை மூடிட்டாங்க. இதுதான் அதனுடைய வரலாறு. ஆனா தட்சன் பித்தாரிய பத்தி எதுக்காக எழுதி காட்டிட்டு செத்தாருன்னு தெரியல.
என்ன காப்பாத்திக்க ஒரு வழி சொல்லுங்கன்னு கேட்டதும் உயிர் போற நேரத்திலையும் இத அவர் எழுதி காட்டிட்டு போயிருக்காருன்னா இந்த பித்தாரி உதவியால என்ன காப்பாத்திக்க முடியும்ன்ற அர்த்தம் தானே?
ஓ, ஏன் சாமி, பித்தாரிய பத்தி வேற ஏதாவது தெரிஞ்சிருந்தா என் கேள்விக்கு விட கிடைக்கும்ல?
இல்லம்மா, இதுக்கு மேல எனக்கு தெரியாது.
என்ன சாமி இப்படி வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுறீங்க? தெரியலன்னா இந்த பேரை பார்த்ததும் எப்படி அவளோட கதைய சொன்னீங்க? சொல்லுங்க சாமி, உங்களுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு, அதை எங்க கிட்ட மறைக்கிறீங்க. என்ன காப்பாத்திக்க என்ன வழி சொல்லுங்க, தயவு செஞ்சு சொல்லுங்க சாமி. வேணும்னா உங்க கால்ல கூட விழுறேன்,
நீலாம்பரி,
ஏம்மா, ஐயோ என்னம்மா இது?
தயவு செஞ்சு என்ன காப்பாத்துங்க சாமி.
ஏம்மா என்னை விட்டுருங்கம்மா, வேற யாராவது போய் பாருங்கம்மா. முதல்ல இங்க இருந்து கிளம்புங்கம்மா, நீங்க இங்க இருக்கவே கூடாதும்மா.
சாமி சாமி, உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்னாலும் தரேன், தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ணுங்க பிளீஸ் சாமி, என் உயிரை காப்பாத்துங்க, உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
ஐயோ
பிளீஸ் சாமி, உங்களை விட்டா என்ன காப்பாத்த வேற யாரும் இல்ல, உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன், பிளீஸ் என்ன காப்பாத்துங்க.
ஏம்மா, ஏம்மா சொல்றதை கேளுங்கம்மா, போங்கம்மா இங்க இருந்து. சொல்றதை கேளுங்கம்மா, போங்கம்மா இங்க இருந்து, எல்லாரும் கிளம்புங்க.
சாமி சாமி,
சொல்லுங்க
சொல்றதை கேளுங்க, போங்க.
நீலாம்பரி எப்படியாவது காப்பாத்துங்க சாமி. சாமி.
பிளீஸ் சாமி, தயவு செஞ்சு காப்பாத்துங்க.
அம்மா நீங்க முதல்ல எழுந்திருங்கம்மா, எழுந்திருங்கம்மா. என் சின்ன வயசுல எங்க தாத்தா பித்தாரிய பத்தி எனக்கு சொன்னாரு. அவர் பெரிய நாடி ஜோசியர். அவர் எழுதி வச்ச ஓலைச்சுவடியில பித்தாரிய பத்தின ரகசியம் இருக்கலாம். உன் நேரம் நல்லா இருந்தா அந்த ஓலைச்சுவடி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்படின்னா அத உடனே தேடி பாருங்க சாமி. உங்களையே நம்பி வந்திருக்கோம், எங்களை கைவிட்டுடாதீங்க.
இந்த நடுராத்திரியில ஓலைச்சுவடி இருக்கிற அறைக்கு நான் போகவே கூடாது. இருந்தாலும் உங்களுக்காக ரிஸ்க் எடுக்கிறேன். வாங்க என் கூட.
அத்தை வாங்க போலாம்.